வணக்கம் நண்பர்களே, ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸில் பக்காவான கண்டிஷனில் ஒரு பொலிரோ பிக்கப் தாங்க கொண்டு வந்திருக்கோம். ஆமாங்க, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2022 மாடலுங்க. டயர் கண்டிஷன் நீங்கள் 4 டயருமே ஒரிஜினல் பக்காவான கண்டிஷனில் இருக்கும். வெறும் 84,000 சம்திங் தாங்க ஓடி இருக்குது. இன்டீரியர் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு நான் கிலோமீட்டருமே காமிக்கிறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரில் இருக்குங்க. வண்டியோட எஃப்சி பார்த்தீங்கன்னா 2 வருஷமும், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 1 இயரும் உங்களுக்கு லைவ்ல வந்துருங்க. லைஃப் டேக்ஸ் வண்டிங்க. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங்கில் தாங்க இருக்குது. ஆனால் வண்டி எடுத்தால் எந்த ஒரு வேலையுமே பார்க்க தேவையில்ல, தாராளமாக அப்படியே ஓட்டிக்கலாம். ஆனால் ரீசெண்டாக தானே ஆயில் சர்வீஸ் கொண்டு பண்ணியிருக்கோம்னா கம்பெனி தொட்டியோட இருக்குன்னா புது தொட்டி போட்டிருக்கிறாங்க. இதுக்கு என்ன ஆல்ட்ரு பண்ணணும்னாலும் தாராளமாக ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங்கே பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு தொட்டியில் வந்து கண்டெய்னர் போடணுனாலும் சரி, இல்லை சைடு ஆங்கிள் கட்டுறதுனாலும் சரி, இல்லை இதில் டேங்கர் வேணாலும் டிப்பிங் வேணாலும் அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு அவங்களே லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்லேயே நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. பொலிரோ பிக்கப் தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. இதே மாதிரி அப்டேட்ஸ்க்கு மறக்காமல் நம்மளாம் ஃபாலோவும் பண்ணிக்கோங்க. இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7,75,000 சொல்கிறாங்க. 7.75. அந்த அமௌண்ட் கண்டிப்பாக ஃபிக்ஸட் கிடையாதுன்னா நேரில் வந்தால் கம்மி பண்ணி எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. விருப்பம் இருக்கவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.